Chennai Puzhal பகுதியில் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா யாகசால பூஜையுடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. Chennai Puzhal GNT சாலை செக் போஸ்ட் அருகே பிரசித்தி பெற்ற ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோபூஜை, தனபூஜை, நவகிரக ஹோமம், காலபூஜை, லட்சுமி கணபதி ஹோமம் போன்ற யாகத்துடன் துவங்கிய கும்பாபிஷேகமானது இன்று நான்காம் யாகசாலை பூஜை நடைபெற்று மங்கள வாத்தியங்களுடன் யாகத்தில் இருந்து புனித நீர் கலசம் புறப்பட்டு ஆலயத்தின் மூலவரான செல்வ விநாயகர் ஆலயத்தின் விமான கும்பாபிஷேகம், மூலவர் மூர்த்திக்கு மகா கும்பாபிஷேகம், பரிவார தேவதைகளுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்று ஆலய கலசத்தின் மேல் புனித நீர் ஊற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புனித நீரானது அங்கு கூடியிருந்த 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டு மேலும் யாகசாலையில் பூஜை செய்த கலசங்கள் ஆலய நிர்வாகிகளால் பக்த கொடிகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செல்வ விநாயகர் அலங்கரிக்கப்பட்ட மகா தீபாராதனை நடைபெற்று தொடர்ந்து பக்த கொடிகளுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஆலய நிர்வாகிகள் டி மணிகண்டன், சி மணிகண்டன், நீலகண்டன் உள்ளிட்ட ஆலய நிர்வாகிகள், பகுதிவாழ் பக்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.